ஹலோ மக்களே, நான் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு முழு கோழியை வந்துட்டு எப்படி chicken biriyani டேஸ்ட்டாக வந்து சிம்பிளாக சூப்பராக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத அன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்முடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்துட்டு 200 ml அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஸோ 2 கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை வந்துட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 அளவுக்கு வந்துட்டு பொடிசாக தான் இருக்குது பட்டை. ஸோ பட்டை அதே அளவுக்கு வந்துட்டு கிராம்பு, ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு 4 ஸ்டார் பூ, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 மிளகாய் வந்துட்டு காம்பை மட்டுமே கிள்ளிட்டு மிளகாயை உடைக்காமல் வந்து டேஸ்ட்டுக்கோங்க, இது சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து காரத்துக்காக கிடையாது, டேஸ்ட்டுக்காக தான் சேர்த்துக்கிறோம். ஸோ இதை வந்து நல்லா வந்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்துட்டு நல்ல கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்து வதங்கி வரணும். அதாவது பொன்னிறம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு வந்து வதங்கி வரணும். ஸோ அதற்காக ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து சிம்லேயே போட்டு வந்துட்டு வேக வச்சுருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு வெங்காயம் வந்து நமக்கு வதங்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய கலரே வந்து முழுமையாக வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்துட்டு இப்போ வந்து நம்ம வதக்கியிருக்கோம். ஸோ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு மல்லித்தழையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளையும் வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம் க்ளீன் பண்ணி. இது எல்லாமே இந்த பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். ஸோ அதையும் வந்து சிம்மில் போட்டு ஸ்மெல் எல்லாமே போகிற அளவுக்கு, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்டினுடைய ஸ்மெல் போகிற அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது கூட உங்களுக்கு காரம் தேவையான அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த ஸ்பூனில் வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விடும் பொழுது அதனுடைய கலர் வந்துட்டு நல்லா ரெட்டிஸாக வந்து சேஞ்ச் ஆயிடுது. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு மிளகாய் தூள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் தூளும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதை தொடர்ந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இது மூணுமே வந்து நல்லா வந்துட்டு மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு அது கூட பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சைஸ் தக்காளி வந்துட்டு ஒரு 4 தக்காளியை வந்து நான் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா வந்துட்டு இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா வந்து வதங்கிக்கணும். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சை பழத்தை வந்துட்டு கொட்டை இல்லாமல் சாறை மட்டுமே நான் வந்து புழிஞ்சு உள்ளே சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு வந்துட்டு தயிர், பாக்கெட் தயிர் தான் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஸோ பாக்கெட் தயிரும் வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்துட்டு கிளறி விடுங்க.
பாருங்கள், இது எல்லாத்தையுமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணும் பொழுது எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே வந்துட்டு ஒரு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இந்த தக்காளி எல்லாமே வதங்குறதுக்காக வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு மூடி போட்டு சிம்மில் போட்டுருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு சூப்பராக வந்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு செம்மையாக ரெடி ஆகிருக்கு. இது கூட வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பும் சேர்த்து வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ அடி பிடிக்காமல் வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு வதங்கணும். இன்னும் வந்துட்டு எனக்கு நல்லா வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும் அப்படின்னா இன்னொரு 10 நிமிஷம் வந்துட்டு அடுப்பில் போடுங்க. நான் வந்துட்டு சிம்மில் வந்துட்டு இன்னொரு 10 நிமிஷம் வந்து போட தான் போகிறேன். ஸோ ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்துட்டு நம்ம சிம்லேயே வந்து போட்டுட்டு ஓப்பன் அப் பண்ணி பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கிரேவி பதத்துக்கு வந்து வந்துருச்சு. ஸோ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு 2 லிட்டர் அளவுக்கு வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம், அதாவது அந்த கிரேவி வந்துட்டு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பாருங்கள், ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்துட்டு கொதிச்சு வர்றதுக்காக கொஞ்ச நேரம் வந்துட்டு நம்ம மூடி போட்டு வந்து மூடி வச்சிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து கொதிச்சு வருது இல்லையா? இந்த பதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்துட்டு சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். முழு கோழி தான் வந்துட்டு நம்ம வந்து சுத்தமாக வந்து மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கோழியை உள்ளே சேர்த்துட்டு எல்லா பக்கமும் வந்துட்டு அந்த கிரேவி படுற மாதிரி வந்து நல்லா வந்துட்டு உள்ளே வந்து புஷ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் வந்து ஒரே பதத்துக்கு வெந்து வந்திருக்கும். ஸோ அது வெந்து வரதுக்காக இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வந்து மூடி வச்சுருக்கோம். அப்பப்போ வந்துட்டு மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வந்து பெரட்டி விடும் பொழுது எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வரைக்குமே, ஏன்னா கோழி வந்துட்டு முழுசாக போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா வந்துட்டு வெந்து வரணும் இல்லையா, அதுக்காக வந்து நம்ம வந்துட்டு அப்படியே வந்து அப்பப்போ வந்து பெரட்டி விட்டுட்டே இருங்க, நல்லா வந்து வெந்து வந்துடும். எல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு வெந்து வந்துருச்சு. கோழி நல்லா வந்து வெந்த பதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு பாஸ்மதி ரைஸை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதை வந்து உள்ளே போட்டு நல்லா கரண்டி போட்டுலாம் வந்து கிளறி விடாதீங்க, உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்துட்டு லைட்டாக வந்து அந்த கிரேவி எல்லாமே அது மேலே படுற மாதிரி வந்துட்டு நல்லா வந்துட்டு உள்ளே வந்து அமைக்க விடுங்க. அது வந்து கொதிச்சு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக சீக்கிரமாக வந்து வெந்துடும். ஸோ இப்போ இது ஆல்ரெடி வந்துட்டு நம்ம தண்ணி வந்துட்டு 2 லிட்டர் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இப்போ வந்துட்டு தண்ணி எதுவுமே வந்து சேர்க்கல. இப்போ வந்து மூடி போட்டு மூடியெல்லாம் அரிசி வந்து வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து வந்துட்டு ஓப்பன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணும் பொழுது நல்லா வந்துட்டு கொதிச்சு இந்த பதத்துக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வந்துட்டு கரண்டி போட்டு கிளறாமல் லைட்டாக வந்து வெந்திருக்கா எந்த பதத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத மட்டுமே வந்து செக் பண்ணிவிட்டு திரும்ப வந்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு நாங்கள் வந்து மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு வந்துட்டு ரைஸ் எல்லாமே வந்துட்டு சாஃப்டாக ஆரம்பிச்சிருச்சு.
இந்த பதத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு நாங்கள் வந்துட்டு இப்போது தம் போட போகிறோம். நாங்கள் வந்து எப்படி வந்துட்டு அடுப்பில் ஸ்டவ்வில் தம் போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்துட்டு ஒரு தோசை பாத்திரம் இருக்கு இல்லையா, ரொம்ப ஹார்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பாத்திரத்தை வந்து கீழே அடியில் வச்சுப்போம். தோசை சட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து அடியில் வச்சுப்போம். அதுக்கு மேலே வந்துட்டு இந்த பாத்திரம் வந்து இருக்கும். அதுக்கு மேலே இதில் வந்து நாங்கள் சுடு தண்ணி குடிக்கிறதுக்காக காய வச்சுருக்கோம். அதுக்கு மேலே வந்து இதை வந்து தூக்கி வச்சுருவோம். தூக்கி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து ஸ்டவ்வை வந்துட்டு சிம்மில் போட்டிருப்போம். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தான் வந்துட்டு சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆகி வந்திருக்கும். ஸோ டேஸ்ட்டும் வந்துட்டு நம்ம எப்படி குக்கரில் பண்ணுவோம் அதை விட வந்துட்டு இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிஸ் ஆகவே செய்யாது. டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக வந்து வரும். ஸோ இது போல் வீடியோஸ்க்கு வந்துட்டு நம்மளுடைய சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.